திருவாய்மொழியினுடைய ஒரு சுவாரஸ்யமான பாசுரம் இன்னைக்கு பார்ப்போமா? மானை நோக்கி மடவாளை மார்பில் கொண்டாய் மாதவா, கூனே சிதைய உண்டையில் நிறத்தில் தெரித்தாய் கோவிந்தா, வானோர் ஜோதி மணிவண்ணா மதுசூதா நீ அருளாய், உன் தேனே மலர் திருப்பாதம் சேருமாறு வினையேனே. மாதவா எல்லாருக்கும் தெரியும், திருமகளை மார்பில் கொண்டவன் மாதவன், கோநிரைகளை காத்தவன் கோவிந்தன். இதை தவிர நம்மாழ்வார் இந்த பாசுரத்தில் இரண்டு அவதாரங்களையும் சொல்றார். ராமதா ராம அவதாரமும் சொல்றார், கிருஷ்ணவதாரமும் சொல்றார். ராமாவதாரத்தில் கூனியினுடைய கூன் நிமிர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ராமபிரானானவன் களிமண் உருண்டைகளை அவள் முதுகில் எறிய மந்தரையானவள் இதை நினைவில் வைத்துக்கொண்டு ராமனுக்கு பின்னர் கைகேயிலிடத்தில் சொல்லி தீங்கு விளைவிக்கின்றாள். அதைதான் கூனே சிதைய உண்டையில் நிறத்தில் தெரித்தாய் கோவிந்தா ராமாவதாரத்தில், வானோர் ஜோதி மணிவண்ணா மதுசூதா நீ அருளாய் கிருஷ்ணவதாரத்தில் பலராமனும் கிருஷ்ணனும் மதுரைக்கு வரா. மதுரைக்கு வரும்போது அங்கே ஒரு பெண்மணியை பார்க்குற, கூன் கூனான ஒரு பெண்மணி. நீ எதுக்கு வர அப்படின்னா, நான் கம்சனுடைய வேலையால் கம்சனுக்கு சந்தனம் எடுத்துன்னு போகிறேன், என் பேர் நைகவக்ரை அப்படிங்கிறா. உடனே கிருஷ்ணனானவன் சொல்கிறார், என்னுடைய திருமேனியை பார், இந்த திருமேனிக்கு உகந்தால் போல ஒரு சந்தனத்தை எனக்கு பூசு அப்படிங்கிறார். பூசுறா. அவளும் பூசின உடனே கிருஷ்ணனானவன் அவனுடைய சௌலபியம் அப்படின்னா சின்ன ஒரு கைங்கரியம் பண்ணாலும் பெருசாக கொடுக்கக்கூடியவன் பகவான். அந்த மகிழ்ச்சி பெருக்கில் வந்து என்ன பண்ணுறான், நடுவிரலும் முன்விரலும் இருக்கிற அந்த விரலால் கூனியினுடைய மாவா கட்டி அப்படி நிமித்துறான். தன்னுடைய திருவடிகளால் அவளுடைய காலில் அழுத்திண்டு அவளுடைய முதுகை நிமிர்த்துகிறான். அவளுடைய கூன் சரியாகிறது. இது ஒரு கதை கிருஷ்ணாவதாரத்தில். நம்பிள்ளை இதை வந்து சொல்லும்போது அவருடைய காலக்ஷேபத்தில் அன்றிக்கே தீம்பு சேருவது கிருஷ்ணனுக்கே அப்படின்னு எல்லா ஊரில் இருக்க பழியெல்லாம் கிருஷ்ணன் மேலே விழும் அப்படின்னு நம்பிள்ளை சொல்லுவார் அழகா. யசோதை சொல்றாளாம், பல்லாயிரம் இவ்வூரில் பிள்ளைகள் தீம்பு செய்வார், எல்லாம் உன்மேலன்றி போகாது, எல்லாம் எம்புள்ள மேலே வரும் அப்படிங்கிறா யசோதை. இதை நம்பிள்ளை வந்து ஈடு முப்பத்தாறாயிரம் அவருடைய காலக்ஷேபத்திலையும் சொல்லுவார் அவர். எப்படின்னா எல்லா பழியும் என் குழந்தை மேலே தான் வரும் அப்படின்னா அதுக்கு ஒரு கதையும் உண்டு. அந்த கதையில் என்னன்னா, ஒருத்தன் பிராமணன் அவன் வீட்டில் ஒரு திருடன் வந்து கன்னம் போடுறான் அவனுடைய சவுத்துல. அது ஈர சவராக இருக்கிறதுனால அந்த கன்னம் போடும்போது உள்ளே போகும்போது அந்த ஈர சவறு இடிஞ்சு விழுந்து அவன் செத்து போயிடுறான். செத்து போன உடனே இந்த கல் இந்த கல்வன் இருக்கானே அவனுடைய உறவுக்காரெல்லாம் ராஜா கிட்ட போய், இதுக்கு காரணம் இந்த பிராமணன் தான், ஏன்னா அவன் ஈர சவராக கட்டி வச்சிருந்தான், அந்த ஈர சவறு வந்து விழுந்து செத்து போயிட்டான், அவனுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்றார்.
உடனே ராஜா கூப்பிடுறான், நீ தான் தப்பு பண்ணியிருக்க அப்படின்னா. நான் என்ன தப்பு பண்ணியிருக்கேன் பிராமணன் சொல்கிறான், நான் ஒன்றும் பண்ணவே இல்லை, இந்த செவுரு கட்டினானு அவனுக்கு கேளுங்க அப்படின்னா. உடனே செவுரு எவன் கட்டினானோ அவனை கூப்பிடுன்றான். அவன் வரான். அவன் சொல்கிறான், ஏன் வந்து ஏன்னா எனக்கு ஒன்றுமே தெரியாது, அந்த கலவை கலக்கும் போது தண்ணி ஜாஸ்தி ஆகிடுது, அதனால் காயலை, அதனால் விழுந்துடுத்து, அந்த தண்ணி ஜாஸ்தியான அவன் பண்ணான் இல்லையா அந்த கலவைக்கு அந்த தண்ணிக்கு தூக்கின்னு வந்தானே அவன் தான் காரணம், அவனை கூப்பிடுன்றான். அவன் சொல்கிறான், நான் தண்ணி தூக்குனது நான் காரணம் கிடையாது, நான் சின்னதாக பானை கேட்டேன் குயவங்கிட்ட, அவன் பெருசாக பானை பண்ணி கொடுத்துட்டான், அந்த பெரிய பானையில் ரொம்ப தண்ணி இருந்ததால அந்த தண்ணியை கொண்டு வந்து கொட்டினதுனால கலவை வந்து தண்ணியாக போச்சு, அதனால் ஈரசோறு ஆயிடுது. ஸோ இந்த குயவன் பண்ணா இல்லை, அவன் ஏன் பெரும் பெரிய பானையாக பண்ணான், அவன் தான் காரணம் அப்படின்னு. சரி அந்த குயவனை கூப்பிடுங்க அப்படின்னு. குயவன் வந்து சொல்கிறான், என் மேலே தப்பே கிடையாது, நான் பானை பண்ணின்றது சின்ன பானையாக பண்ணி கொடுத்துடலான்ட்டு பண்ணிட்டு இருந்தேன். அப்போ பண்ணிட்டு இருக்கும்போது அந்த வழியாக ஒரு வேசி போனான், அந்த வேசியை பார்த்தனா என்னுடைய கவனம் குறைவால் பெருசாக பானை பண்ணிட்டேன், அந்த வேசி தான் காரணம். ராஜா ராஜாவுக்கு மூளையே கிடையாது, அவன் வேசியை கூப்பிடுறான். வேசியை கூப்பிட்டு நீ ஏன் அந்த பக்கமாக போனேன் அப்படின்னா, என் மேலே ஒரு தப்பும் கிடையாது, வண்ணாங்கிட்ட என்னுடைய சேலையை துவைக்க போட்டிருந்தேன், அவன் நேரத்தில் கொடுக்கல, சரி கேட்டு வாங்கிட்டு வரலான்னு அப்படி போனேன், அப்போ இந்த குயவனை நான் பார்த்தான், அந்த வண்ணான் தான் காரணம், அந்த வண்ணானை கூப்பிடுன்னு. ஏன் வந்து சேலையை சீக்கிரம் துவைச்சு கொடுக்கல, நீ நீ தான் காரணம், அதனால தான் அந்த வேசி வந்தா, அதனால தான் இந்த குயவன் பார்த்தான், அதனால் வண்ணான் தான் காரணம். வண்ணான் சொன்ன, நான் ஒரு காரணம் இல்லை, துவைக்கலான்னு போனேன், படித்துறையில் வந்து ஒரு ஒரு ரிஷி உட்கார்ந்துருந்தார், தபஸ் பண்ணிட்டு இருந்தார், அவர் எத்தனை தடவை எழுப்பினாலும் அவர் கண்ணை திறக்கல, அதனால் எனக்கு ரொம்ப நேரம் ஆயிடுத்து, அவர் போன அப்புறம் தான் துவைக்க வேண்டியதாக வந்தது, அப்படி துவைச்சதுனால தான் லேட் ஆகிடுது, அந்த அந்த திகம்பர சாமியார் இருந்தார்ல அந்த ரிஷி, அவர் தான் காரணம்னு. உடனே ராஜா அவனை கூட்டின்னு வந்து, நீ தான் காரணம் இது மொத்தத்துக்கும், அதனால் உனக்கு தான் தண்டனை கொடுக்கணும், தண்டனை கொடுத்தானா இது ஒரு கதை. இதை நம்பிள்ளை ஈடில் கதை சொல்லுவார். ஊரில் இருக்க பழியெல்லாம் கிருஷ்ண மேலே எப்படி வந்துடுறது அப்படின்றதையும் அழகாக சொல்வார் நம்பிள்ளை இந்த ஒரு பாசுரத்தை வச்சு. அவனுடைய எல்லா தீங்கும் அவன் தலையில் ஏறினார் போல கண்ணபிரான் தீம்பு செய்யாது இருக்கும்போது பிறர் தீம்பும் அவன் தலையில் ஏறும் அப்படிங்கிறது ரொம்ப வினோதமாக இந்த பாசுரத்தில் காட்டப்பட்டிருக்கிறது. சௌலபியம், ஒரு சின்ன ஒரு சந்தனத்தை பூசினவனுக்கு கூனியை நிமிர்த்த கிருஷ்ணாவதாரத்தினுடைய கதையும் சொல்லப்பட்டிருக்கிறது. ராமாவதாரத்தில் சிறிய களிமண் உருண்டைகளை எறிந்து அதனால் மந்திரையானவள் எப்படி தீங்கு செய்தாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அருமையான பாசுரம். ஒரே பாசுரத்தில் இப்பேற்பட்ட நம்பிள்ளையினுடைய அழகான வியாக்கியானமும் உண்டு. இந்த பாசுரத்தை வந்து திரும்பவும் ஒரு தடவை பார்ப்போம். மானே நோக்கி மடவாளை மார்பில் கொண்டாய் மாதவா, கூனே சிதைய உண்டையில் நிறத்தில் தெரித்தாய் கோவிந்தா, வானோர் ஜோதி மணிவண்ணா மதுசூதா நீயருளாய் உன் தேனே மலர் திருப்பாதம் சேருமாறு வினையேனே. அவருடைய திருப்பாதத்தில் சேத சேரணும் அப்படின்னு நினைக்கிறார் நம்மாழ்வார். தேனே மலரும் திருப்பாதம், எப்பேற்பட்ட திருப்பாதம், திருவடிகள், தேனே மலரும் திருப்பாதம் சேருமாறு வினையேனே அடையணும் அப்படின்னு நம்மாழ்வார் சொல்றார். ரொம்ப அழகாக நம்பிள்ளை வந்து இதுக்கு வந்து அழகு சேர்க்கிறார் அப்படின்னு சொல்லலாம் நம்ம.